அத்தியாயம் 11. மதியழகின் நெற்றியிலிருந்த இரத்த காயத்தை மருத்துவர் சோதித்து கொண்டிருக்க மகா கண்களில் கண்ணீர் பளபளத்தது. மதியை விடவும் இவள்தான் அதிகமாக துடித்து போய்விட்டாள். நான் பைக்கில் அழைத்து வரும்போது அழுது தீர்த்து விட்டாள். எனக்குமே மதிக்குட்டிக்கு அடிபட்டதை பார்த்த கணம் உள்ளமெல்லாம் படபடத்து விட்டது. மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்த பின்புதான் என் படபடப்பும் கொஞ்சமாக அடங்கியது. அங்கிருந்த செவிலியர் அடிப்பட்ட காயத்தை சுத்தம் செய்து மருந்து போட தொடங்கியதும் மதிக்குட்டி வலி தாங்காமல் பா வலிக்குதுப்பா என்று என்னை பார்த்து அழுதாள். ஒன்றுமில்லை மதிக்குட்டி, எல்லாம் சரியாயிரும் நான் சமாதானம் கூறிய போதும் அவள் தொடர்ந்து பா பா என்று வலியுடன் அழுது கொண்டே இருந்தாள். அவளின் அப்பா என்ற விழிப்பு என்னை குற்ற உணர்வில் ஆழ்த்தியது. மண்டையில் யாரோ ஓங்கி சம்பட்டியால் அடித்தது போலிருந்தது. என்னை அப்பாவாக பார்க்கும் ஒரு குழந்தையை போய் உண்மையில் எனக்கு பைத்தியம்தான் பிடித்திருக்கிறது. போயும் போயும் ஒரு சின்ன குழந்தையிடம் போய் என் கோபத்தை காட்டுவேனா நான்? அதுவும் அன்பப்பா அன்பப்பா என்று அவள் அபயமாக ஓடி வந்து கால்களை கட்டி கொண்டவளை போய் தள்ளிவிட்டு காயப்படுத்திவிட்டு, அப்படி என்ன கட்டுப்படுத்த முடியாத கோபம் எனக்கு. அதுவும் அன்பப்பா அன்பப்பா என்று அபயமாக ஓடி வந்து என் கால்களை கட்டி கொண்டவளை போய் தள்ளிவிட்டு காயப்படுத்திவிட்டு, இதெல்லாம் யோசிக்க யோசிக்க என் பாலிய பருவம் என் நினைவுக்குள் வந்துவிட்டது. மண்டையில் யாரோ ஓங்கி சம்பட்டியால் அடித்தது போலிருந்தது. என்னை அப்பாவாக பார்க்கும் ஒரு குழந்தையை போய் உண்மையில் எனக்கு பைத்தியம்தான் பிடித்திருக்கிறது. போயும் போயும் ஒரு சின்ன குழந்தையிடம் போய் என் கோபத்தை காட்டுவேனா நான்? அதுவும் அன்பப்பா அன்பப்பா என்று அவள் அபயமாக ஓடி வந்து என் கால்களை கட்டி கொண்டவளை போய் தள்ளிவிட்டு காயப்படுத்தி, ச்சே, அப்படி என்ன கட்டுப்படுத்த முடியாத கோபம் எனக்கு. இதெல்லாம் யோசிக்க யோசிக்க என் பால்ய பருவம் என் நினைவுக்குள் வந்துவிட்டது. என் அப்பா என்னை முரட்டுத்தனமாக அடித்த போதெல்லாம் நான் உடலால் காயப்பட்டதை விட மனதால் தான் அதிகம் காயப்பட்டேன். இன்று அதே வலியையும் வேதனையையும் நான் மதிக்குட்டிக்கு தந்திருக்கிறேன். என்னை அப்பாவாக பார்க்கும் மகளுக்கு தந்திருக்கிறேன். என் அப்பாவுக்கு இருக்கும் கோபமும் வன்மமும் என் ரத்தத்திலும் இருக்கிறது. நானும் அதே மிருகத்தை தான் மதியிடம் காட்டியிருக்கிறேன். என் மீதே எனக்கு வெறுப்பும் கோபமும் வந்தது. நான் எல்லாம் ஒரு மனுஷனா என்ன, ச்சே என்று நிந்தித்து கொண்டிருக்கும் போதே மருத்துவர் என் புறம் திரும்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சிறு காயம்தான், சீக்கிரம் எல்லாம் ஆறிடும். ஒரு ஆயின்மெண்ட் எழுதியிருக்கேன், 3 நாளைக்கு தொடர்ந்து போடுங்க. வலிக்கு மருந்து எழுதியிருக்கேன், அது கொடுத்தா நல்லா வலி கேட்கும் என்று விவரமாக சொல்லியவர் மருந்து சீட்டை எழுதி என்னிடம் கொடுத்தார். நான் மதியழகியை தூக்கி கொள்ள செல்லவும், நீங்கள் போய் மருந்து வாங்கிட்டு வாங்க, நான் குட்டிமாவை தூக்கிக்கிறேன் என்றாள் மகா. என் மீது சரியான கோபத்தில் இருப்பாள் என்று தோன்றியது. நான் அதன் பின் மருந்துகளை வாங்கி கொண்டு என் பைக்கை எடுக்க மகா என் பின்னோடு வந்து அமர்ந்தாள். வீடு வந்து சேரும் வரை அவள் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. எனக்கு அவளிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று இருந்தாலும் பேச்சை ஆரம்பிப்பதற்கு தயக்கமாக இருந்தது. ஒருவேளை நான் அன்பு இல்லை என்று அவள் கண்டுபிடித்திருப்பாளோ என்று கூட கொஞ்சம் பயம் இருந்தது. ஆதலால் அமைதியாக வண்டியை ஓட்டி கொண்டு வந்தேன். நாங்கள் வீடு வந்து சேர்ந்ததும் பைக்கை நிறுத்திவிட்டு கதவின் பூட்டை திறந்துவிட அவள் விறுவிறுவென்று உள்ளே சென்று விட்டாள். நான் வராண்டாவில் இருந்த சாய்வு இருக்கையில் அமர்ந்து கொண்டு கண்களை மூடி சாய்ந்து விட்டேன். ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணுற போல அன்புவின் குரல் கேட்டது. நான் கண்களை திறக்கவில்லை. எதையோ பேசிவிட்டு போகட்டும். நான் கேட்டும் கேட்காதது போல் இருக்க, என்னடா அன்பா இருப்பேன்னு சவாலெல்லாம் விட்ட, இதான் நீ அன்பா இருக்க லட்சணமா என்று அவன் குத்தி கட்டலை நான் பொருட்படுத்தவில்லை. எந்த ஜென்மத்திலும் உன்னால் அன்பா இருக்க முடியாதா? அன்பா யார்கிட்ட பேசவும் பழகவும் முடியவே முடியாது. எந்த ஜென்மத்திலையும் உன்னால் அன்புவா இருக்கவும் முடியாது, அன்பா யார்கிட்டையும் பேசவும் பழகவும் கூட முடியாது. சுரீர் என்ற அந்த வார்த்தைகளின் மனதை தக்கவும் எழுந்து அமர்ந்த நான், ஏன் முடியாது என்று கேட்க, உன்னால் முடியாது அறிவு, நீ ஒரு ஷெல்ஃபிஸ், ஒரு எமோஷனல் பர்சன். அடுத்தவங்க வழியை பற்றி யோசிக்கவும் மாட்ட, மற்றவங்க உணர்வுகளுக்கு மதிப்பும் கொடுக்க மாட்ட. கிரி அங்கிள் உன்னை பற்றி சொன்னது அத்தனையும் உண்மை. அந்த உண்மை உன்னால் ஜீரணிக்க முடியல. அந்த கோபத்தை ஒரு சின்ன குழந்தைகிட்ட காட்டியிருக்க என்றவன் நிறுத்தாமல் பேசியது எனக்கு ஆத்திரம் பொங்கியது. ஏய் போதும் நிறுத்துடா என்று நான் சீற்றமாக கத்திவிடவும், கத்துனாலும் நான் சொன்னதுதான் உண்மை என்றவன் தொடர்ந்து என்னை வெறுப்பேற்ற, நீ எந்த உண்மையும் சொல்ல வேணாம், போடா என்னை விட்டு போ. என் காதுகளை மூடிக்கொண்டு நான் சத்தமாக கத்திவிட, என்ன அன்பு என்னாச்சு என்று பதறிக்கொண்டு என் முன்னே வந்து நின்றாள் மகா. நான் விழிகளை திறக்கவும் அவள் சுற்றுமுத்தும் பார்த்து, யாருக்கிட்ட கத்திக்கிட்டு இருக்கீங்க அன்பு என்று புரியாமல் கேட்க, அப்போதுதான் நான் உணர்ச்சி வசப்பட்டு கத்திவிட்டதை உணர்ந்தேன்.
இப்போது என்ன சொல்லி இவளை சமாளிப்பது என்று நான் விழிக்க அவள் மீண்டும், யார் இருக்கா இங்க, யார்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க என்று அவள் கேள்வியை கேட்டாள். எனக்கு கடுப்பானது. யாரும் இல்லை, என்கிட்ட தான் நான் கத்திக்கிட்டு இருக்கேன் என்று சொல்ல அவள் என்னை குழப்பமாக பார்த்தாள். என்ன அப்படி பார்க்குற, நான் உன் கண்ணுக்கு பைத்தியம் மாதிரி தெரிகிறேனா என்று வினவ, என்னாச்சு அன்பு உங்களுக்கு, ஏன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க என்று அவள் உண்மையாக வருத்தத்துடன் என்னை நெருங்கி வர அவளை நேர்கொண்டு என்னால் பார்க்க முடியவில்லை. என் பிரச்சனை உனக்கு சொன்னாலும் புரியாது, நீ போமகா என்று நான் என் கரம் கொண்டு முகத்தை மூடியபடி பின்னே சாய்ந்து என் கண்களை இறுக மூடிக்கொண்டேன். அவளிடம் பதில் சொல்லாமல் தப்பிக்க நான் அமைதியாக அப்படியே படுத்திருக்க, அப்போது என் கன்னங்களின் இருபுறமும் அவளது மிருதுவான கரங்கள் தழுவியது. நான் பதறிக்கொண்டு விழிகளை திறக்க, நீங்கள் சொல்லித்தான் நான் புரிஞ்சுக்கணுமா அன்பு என்று கேட்டபடி என் முகத்துக்கு நேராக குனிந்திருந்தாள் மகா. அவளை நான் மௌனியாக ஏறிட, எனக்கு நீங்கள் சொல்லணும்னாலும் உங்கள் வேதனை எனக்கு புரியும், உங்கள் வலி எனக்கு நல்லா புரியும் என்றாள். அந்த நிலா முகத்தையும் அவளின் மென்மையான தீண்டலிலும் நான் மெய் மறந்துவிட அவள் தொடர்ந்து என் விழிகளை பார்த்து பேசினாள். நீங்கள் எவ்வளோ ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருக்கீங்கன்னு, ராத்திரியெல்லாம் தூங்க முடியாமல் எவ்வளோ அவஸ்தைப்படுறீங்கன்னு நான் இந்த ஒரு வாரமாக பார்த்துட்டு தானே இருக்கேன் என்றவள் சொல்ல, இவளுக்கு தெரியுமா என்று நான் அதிர்ச்சியானேன். எனக்கெல்லாம் தெரியும் அன்பு, அதுவும் கிரி சார் உங்ககிட்ட அறிவை பற்றி ஏதேதோ சொல்லி உங்களை இன்னும் டென்ஷன் படுத்திட்டு போயிட்டார். அந்த டென்ஷனில் தான் நீங்கள் என்கிட்டையும் பாப்பாக்கிட்டையும் அப்படி கோபமாக நடந்துக்கிட்டீங்கன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியாதா என்ன என்றவள் மனதில் நினைத்ததையெல்லாம் பேசி கொண்டிருந்தாள். அவள் அதோடு நிறுத்தாமல், நீங்கள் குட்டிமாவுக்கு அடிப்பட்டதை நினச்சி ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ண வேணாம், அது உங்களையே அறியாமல் நடந்த விஷயம் அன்பு, குட்டிமாவுக்கு சீக்கிரம் சரியாயிரும் என்றவள் எனக்கு ஆறுதல் கூற என் மனம் நெகிழ்ந்து போய்விட்டது. என்னை யாரும் இந்த அளவு புரிந்து கொண்டு பேசியதில்லை, ஆறுதல் உரைத்ததில்லை. பிரேமிக்கு கூட நானாக சொல்லாமல் என் வேதனை புரிந்ததே இல்லை. துக்கம் தொண்டையை அடைக்க, I'm sorry மகா என்று சொன்ன நொடி, நீங்கள் எதுவும் தெரிஞ்சு செய்யல அன்பு, சாரியெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை என்றவள் இன்னும் நெருக்கமாக என் முகத்தருகே நெருங்கி, வேணா I love you மகான்னு சொல்லுங்க என்று மென்மையான குரலில் சொன்னாள்.
சொல்லுங்க அன்பு, நமக்கு கல்யாணமான அந்த நாளிலிருந்து நீங்கள் I love யூன்னு சொல்லவே இல்லை. சொல்கிற மாதிரி சூழ்நிலையும் அமையலை. ஆனால் இப்போ நீங்கள் I love யூன்னு சொல்லி நான் கேட்கணும் போல இருக்குது. ப்ளீஸ் சொல்லுங்க அன்பு என்று கேட்டு என் கண்களை ஏக்கமாக பார்த்தாள். அந்த குரலில் நான் கரைந்து போன அதே நேரம் அவளின் மூச்சு காற்று உஷ்ணத்தில் நான் தீயாக தகித்து கொண்டிருந்தேன். எனக்கு பேச வார்த்தைகளே வரவில்லை. அவள் மீண்டும் சொல்ல மாட்டீங்களா அன்பு என்று கேட்டு ஏக்கமாக என் விழிகளை பார்க்கவும் அவள் கேட்டதை சொல்லிவிட வேண்டும் என்று தவிப்பு ஏற்பட்டது எனக்கு. ஆனால் நான் யாரிடமும் இதுவரை அப்படி சொன்னதே இல்லையே. அந்த வார்த்தையின் மீது பெரிதாக எனக்கு மதிப்பெல்லாம் கிடையாது. ஏன் காதல் மீதே இல்லை. அதனை வெறும் உடல் சார்ந்த உணர்வாகத்தான் நான் பார்த்தேன். ஆனால் மகா அந்த உணர்வை உள்ளார்ந்து ஆழமாக நேசிக்கிறாள், மதிக்கிறாள் என்று அவள் கண்களை பார்க்கும்போதே எனக்கு புரிகிறது. அவள் எதிர்பார்க்கும் அந்த வார்த்தையை அதன் மதிப்புடனும் உணர்வுடனும் நவில வேண்டும். ஆனால் எப்படி சொல்வது? என் வார்த்தையில் அவள் எதிர்பார்க்கும் அந்த காதல் உணர்வு இருக்குமா? சரி, நீங்கள் ஏதோ அப்செட்டில் இருக்கீங்க போல, பரவாயில்ல என்றவள் ஏமாற்றத்துடன் என் கன்னங்களில் இருந்த அவள் கரத்தை பிரித்து எடுப்பதற்குள் அந்த இரு கரங்களையும் என் இரு கரங்களால் அழுத்தி கொண்டு I love you மகா என்றேன். அவள் முகம் மலர்ந்தது. மெல்லிய குரலில் அவளும் I love you அன்பே என்று விட்டு என்னை ஆழ்ந்து பார்த்தாள். அந்த பார்வைக்கான அர்த்தத்தை நான் கணிப்பதற்குள் அவள் தன் இதழ்களை கொண்டு என் இதழ்களை மூடிவிட்டாள். நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த முத்தத்திற்கு எதிர்வினையாற்றவும் இல்லை. என் இதழ்களுடன் உறவாடும் அவள் இதழ்களை உணர மட்டுமே செய்தேன். நான் முத்தங்களை பெற்றும் இருக்கிறேன், கொடுத்தும் கூட இருக்கிறேன். ஆனால் இது புது மாதிரியான உணர்வு, புது மாதிரியான முத்தம், காதல் முத்தம். காதல் முத்தம் மட்டுமல்ல, கன்னி முத்தமும் கூட. இதுவரை எந்த ஆணுக்கும் அவளாக சென்று இது போன்று முத்தமிட்டிருக்க மாட்டாள் என்று தோன்றியது. மழலை மொழி போல அனுபவமற்ற அவள் முத்தமும் அந்த முத்தத்தின் வழியாக அவள் பேசும் காதல் மொழியும் அத்தனை ரசனையாக இருந்தது. என்னை ஏதோ செய்தது. எனக்குள்ளாக அவளை ஆழமாக உணர்த்திச் சென்றவள் மெல்ல என்னை விட்டு விலகினாள். சட்டென்று கலைந்து போன அழகான கனவு போல என் இதழ்களை விட்டு அவள் இதழ்கள் பிரிந்து விட்டன. அவள் வெக்க புன்னகையுடன் என்னை நிமிர்ந்து பார்த்து, சரி நீங்கள் சாப்பிட வாங்க என்று விட்டு நகரவும் அவள் கரத்தை பிடித்து கொண்டு I love you மகா என்றேன். இம்முறை நானாக தான் சொன்னேன்.
அவளுக்காக அவள் வேண்டுமென்றே சொன்னேன். அவள் மலர்ந்த புன்னகையுடன் லவ் you அன்பு என்று விட்டு என்னை கடந்து சென்றாள். என் மனம் எங்கோ சிறகில்லாமல் பறந்த உணர்வு. என் உலகம் சுழலவில்லை, சுழலும் உணர்வே எனக்கு இல்லை. அவள் காதலுடன் தந்த அந்த முத்தம் மட்டும்தான் என் நினைவில் சுழன்றது. புதுவிதமான ஒரு போதையை தந்தது. டேய் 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 டேய், ரொம்ப மிதக்காதடா, அவ I love you அன்பு அப்படின்னு தான் சொல்லிட்டு போறா. என் அன்புவின் குரல் கேட்ட நொடி சிறகில்லாமல் பறந்து கொண்டிருந்த என் மனம் சட்டென்று சிறகுடிந்த பறவையாக தரை தட்டி கீழே விழுந்தது. கதையை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. எங்களை ஊக்கப்படுத்துறதுக்கு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் Monisha Audio Novels அடுத்தடுத்து போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் உங்கள் ஸ்டோரி டெல்லர் ராஜசேகரன் போஸ். நன்றி.